இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஷாயம் தான் வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாம் ஜுரம் வந்து இருமலாக இருக்குது, சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இருமலாக இருக்குது. அதுக்கு தான் அந்த கஷாயம் வைக்க போகிறேன். நல்லா பார்த்துங்க, நீங்களும் இதே மாதிரி வச்சு கொடுக்கலாம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தூதுவளை. தூதுவளை கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டுக்குவோம். இது ஓமவல்லி இலை, இந்த பாருங்க, இதில் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இது வந்து கண்டங்கத்திரி, சின்ன சின்னதாக கத்திரிக்காய் மாதிரி ஒரே முள்ளாக இருக்கும். அது இந்த எங்கள் வீட்டில் கொல்லையிலலாம் இருக்குது. இதில் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் துளசி, துளசி ஒரு கைப்பிடி. இது வந்து மொசு மொசுக்க. இது எல்லாமே எங்கள் வீட்டு கொல்லையில் இருக்குது. நான் எல்லாமே எங்கள் கொல்லையிலேயே பறிச்சுக்கிட்டேன். இதையும் ஒரு இப்படி போட்டுக்குவோம். அப்புறம் மிளகு ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பத்து மிளகு கிட்ட உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். பனங்கற்கண்டு இருக்குது, பனங்கற்கண்டு ஒரு கைப்பிடி அளவு, அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம எரித்து ஒரு டம்ளர் அளவு வர்ற அளவுக்கு எரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மிளகு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் ஒன்று ரெண்டுமா உடச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்குவோம். ஒரு கைப்பிடி அளவு பனங்கற்கண்டு, அதையும் அதிலே போட்டுக்கலாம். இந்த டம்ளர் நல்லா பெரிய டம்ளர், இது முந்நூறு டம்ளர். இதால் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு கிளாஸ் வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சுண்ட கொதிக்க வச்சிடணும். அப்போ தான் அந்த பச்சை இலையில உள்ள சாரெல்லாம் இறங்கி நல்லா நமக்கு இதாக கிடைக்கும். நல்லா எரித்து நான் வடிகட்டுற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன், பார்க்கலாம் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
அந்த கஷாயம் ரெடி ஆகிட்டு இருமல் சளி எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.